பறவை இனங்களிலேயே அதிக புத்தி கூர்மை கொண்ட பறவை கிளிகள் தானா. கிளியோட சராசரி ஆயுட்காலம் நாற்பதிலிருந்து ஐம்பது ஆண்டுகளாம். உலகில் நானூறுக்கும் மேற்பட்ட கிளி இனங்கள் பல வண்ணங்களில் இருக்குதாம். அதுல அஞ்சு வண்ணங்களை கொண்ட பஞ்சவர்ண கிளிதான் அனைவரையும் எளிதில் கவரக்கூடியது. கிளிகள் பத்து கிராம் முதல் நான்கு கிலோ வரையிலான எடையிலும் எட்டு சென்டிமீட்டர் முதல் ஒரு மீட்டர் வரையிலான அளவுகளிலும் காணப்படுது. கிளிகள் உலகின் அனைத்து வெப்பமண்டல மற்றும் மிதவெப்ப மண்டல கண்டங்களிலும் காணப்படுது. கிளிகளுக்கு கேட்கும் சக்தி அதிகமா. கிளி ஓர் ஆண்டுக்கு ஒரு முட்டை மட்டுமே இடும். கிளிகள் மட்டுமே தங்கள் கால்களால உண்ணும் திறனை கொண்ட பறவைகள். மனிதர்கள் எப்படி கைகளால சாப்பிடுறாங்களோ அதே போலவே உணவுப் பொருட்களை காலால எடுத்து சாப்பிடுகின்றன. கிளிகள் மனிதர்களைப் போலவே ஒலி எழுப்ப வல்லவை. பயிற்சி அளித்தா சில வார்த்தைகளையும் உச்சரிக்கும். ஒரு ஆப்பிரிக்க சாம்பல் கிளி நூறு வார்த்தைகளுக்கு மேல பேசக்கூடியதாம்.
நட்சத்திர மீன், அதாவது கடல் நட்சத்திரங்கள், பல்வேறு வண்ணங்கள், வடிவங்கள் மற்றும் அளவுகளில் காணப்படும் மிகவும் அழகான விலங்காம். கடல் நட்சத்திரங்களில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளனவாம். சில வகை நட்சத்திர மீன்கள் கடலில் ஆழம் குறைந்த பகுதிகளில் வாழ்கின்றனவாம். மற்றவை கடலின் ஆழமான நீரில் வாழ்கின்றன. பல இனங்கள் வெப்பமண்டல பகுதிகளில் வாழ்ந்தாலும் கடல் நட்சத்திரங்கள் குளிர்ந்த பகுதிகளிலும் காணப்படுகின்றனவாம். குறிப்பாக துருவ பகுதிகளிலும் கூட வாழ்கின்றனவாம். பொதுவாக நட்சத்திர மீன்களில் ஐந்து கைகள் மட்டுமே இருக்கும் என்றாலும் சில நட்சத்திர மீன்களில் நாற்பது கைகள் வரை வளரக்கூடுமாம். கடல் நட்சத்திரங்கள் பொதுவாக நட்சத்திர மீன் என்று அழைக்கப்பட்டாலும் அவை உண்மையான மீன்கள் கிடையாதாம். அவற்றின் உடலில் மீன்களைப் போல செவுள்கள், செதில்கள் அல்லது துடுப்புக்கள் இருக்காதாம். நட்சத்திர மீன்கள் மற்ற மீன்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு நகர்கின்றனவாம். பொதுவாக மீன்கள் தங்கள் வாலால் தங்களை தாங்களே உந்தி தள்ளுமாம். ஆனால் நட்சத்திர மீன்கள் நகர சிறிய குழாய் வடிவிலான கால்களை பயன்படுத்துமாம். நட்சத்திர மீன்கள் மீன்களாக வகைப்படுத்தப்படாததால் விஞ்ஞானிகள் நட்சத்திர மீன்களை கடல் நட்சத்திரங்கள் என்று அழைக்கிறார்கள். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் நட்சத்திர மீன்கள் இழந்த கைகளை மீண்டும் உருவாக்கிக் கொள்ள முடியுமாம். நட்சத்திர மீன்கள் மற்ற உயிரினங்களால் வேட்டையாடப்பட்டு தன்னுடைய உடலிலிருந்து ஒரு பகுதியை இழந்தாலும் மீண்டும் வளர ஒரு வருடம் கூட எடுத்துக்கொள்ளுமாம். நட்சத்திர மீன்களின் தோல் சற்று முட்கள் நிறைந்ததாக காணப்படும். மேலும் கடல் நட்சத்திரங்கள் அவற்றின் மறுபுறத்தில் ஒரு கடினமான அமைப்பை கொண்டுள்ளனவாம்.
மேலும் நட்சத்திர மீன்களின் முட்கள் மற்ற வேட்டையாடும் பறவைகள், மீன் மற்றும் கடல் நீர் நாய்கள் போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பிற்காக அவை பயன்படுத்துகின்றனவாம். கடல் நட்சத்திரங்கள் சிப்பிகள் மற்றும் சிறிய மீன்கள், நத்தைகள் மற்றும் பாசிகளை உணவாக உட்கொள்ளுமாம். நட்சத்திர மீன்களுக்கு கண்கள் உள்ளதாம். இதை கேட்டதும் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குதல்லவா? ஆம், அதுதான் உண்மை. நட்சத்திர மீன்களுக்கு ஒவ்வொரு கையின் முடிவிலும் கண் புள்ளி உள்ளதாம். ஐந்து கைகள் கொண்ட நட்சத்திர மீன்களுக்கு ஐந்து கண்களும், நாற்பது கைகள் கொண்ட நட்சத்திர மீன்களுக்கு நாற்பது கண்களும் உள்ளனவாம். ஒவ்வொரு நட்சத்திர மீன்களின் கண்களும் சிகப்பு புள்ளி போல் இருக்குமாம். ஆனால் அவற்றால் நம்மை போல் பார்க்க முடியாதாம். இது வெளிச்சம் மற்றும் இருட்டை மட்டுமே உணர முடியுமாம். ஒட்டகச்சிவிங்கிகள் உலகத்திலேயே மிகப்பெரிய தாவர உண்ணி விலங்கு. அவை ஆப்பிரிக்காவில் பல பகுதிகளில் காணப்படுகின்றனவாம். ஒட்டகச்சிவிங்கிகள் நான்கு புள்ளி ஐந்து மீட்டர் முதல் ஆறு மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியதாம். இவற்றின் சராசரி எடை எண்ணூற்றி இருபத்தி ஐந்து கிலோ முதல் ஆயிரத்தி இருநூறு கிலோ வரை இருக்குமாம். மேலும் அவற்றுக்கு இரண்டு சிறிய கொம்புகளும் இருக்குமாம். ஒட்டகச்சிவிங்கிகளால் மணிக்கு ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியுமாம். அவை பிறந்த ஒரு மணி நேரத்திற்குள் நிற்கவும் சில சமயம் ஓடவும் செய்யுமாம். ஒட்டகச்சிவிங்கிகளின் ஆயுட்காலம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாம். ஒட்டகச்சிவிங்கிகள் நீளமான கழுத்து பகுதியை கொண்டிருப்பதால் மற்ற தாவர உண்ணிகளுக்கு எட்டாத வகையில் வளரும் தாவரங்களையும் இதனால் எளிதாக எட்டி பிடித்து உண்ண முடியுமாம். ஒட்டகச்சிவிங்கிகளின் நாக்கு நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் நீளம் இருக்குமாம். அதன் மூலம் இலைத்தழைகளை சுற்றி வளைத்து உண்ணவும் மூக்கை சுத்தப்படுத்தவும் பயன்படுத்துமாம். ஒட்டகச்சிவிங்கிகள் நாளொன்றுக்கு சுமார் முப்பத்தி ஐந்து கிலோ உணவை உட்கொள்ளுமாம். மேலும் அவை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறைதான் தண்ணீர் குடிக்குமாம். ஒட்டகச்சிவிங்கிகளின் கால்கள் மிகவும் வலிமையானவையாம். ஒரே அடியில் சிங்கம், புலி போன்ற விலங்குகளை கூட வீழ்த்திவிடும் பலம் கொண்டது. ஒட்டகச்சிவிங்கிகள் ஈரமான பகுதிகள் மற்றும் வறண்ட பகுதிகளில் குழுக்களாக வாழக்கூடியவையாம். ஒட்டகச்சிவிங்கிகள் நீண்ட நேரம் தூங்காது. அவை ஐந்து நிமிடங்களை கொண்ட குட்டி தூக்கங்களையே போடுமாம். உணவு சங்கிலியில் ஒட்டகச்சிவிங்கிகளின் பங்கு முக்கியமானது. மேலும் ஒட்டகச்சிவிங்கிகளை தோலுக்காகவும் மனிதர்களின் மற்ற தேவைக்காகவும் வேட்டையாடப்படுவதால் அவற்றின் இனம் குறைந்து கொண்டு வருகிறதாம். ஒட்டகச்சிவிங்கிகள் மற்றும் அதை போன்ற காட்டு விலங்குகளை பாதுகாப்பது நமது கடமைதானே. உலகில் சுமார் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட கொசு வகைகள் உள்ளனவாம்.
கொசுக்கள் மிகவும் பழமையான பூச்சி இனமாம். இவை சுமார் நானூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே டைனோசர்களுடன் வாழ்ந்தவையாம். கொசுக்களின் சராசரி ஆயுட்காலம் நாற்பது முதல் நூற்றி இருபது நாட்கள் ஆகும். கொசுக்களில் பெண் கொசுக்கள் மட்டுமே மனிதர்களை கடித்து இரத்தத்தை உறிஞ்சி உணவாக உண்ணுகின்றன. ஆண் கொசுக்கள் பழங்கள் மற்றும் தாவரங்களின் தேனை உணவாக உண்ணுகின்றன. கொசுக்கள் மெதுவாகவும் தாழ்வாகவும் பறக்கக்கூடியவையாம். அவற்றின் சராசரி வேகம் மணிக்கு ஒன்று புள்ளி ஐந்து மைல்கள் ஆகும். மேலும் இவை இருபத்தி ஐந்து அடி உயரம் வரை பறக்குமாம். கொசுக்கள் எழுபத்தி ஐந்து அடி தூரத்திலிருந்தும் கார்பன் டை ஆக்சைடை உணர முடியுமாம். மனிதர்கள் சுவாசிக்கும் போது கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுவதால் அவை எளிதாக தங்கள் இரையை கண்டுபிடிக்கின்றனவாம். கொசுக்கள் தங்கள் எடையை விட மூன்று மடங்கு அளவு இரத்தத்தை கொடுக்குமாம். அவற்றின் உமிழ்நீரில் இயற்கையாகவே இருக்கும் ஒருவித அமிலம் அதன் இரத்தம் உறைவதை தடுக்கிறது. கொசுக்கள் பொதுவாக வெளிச்சத்தை விட இரவைதான் அதிகம் விரும்புகின்றனவாம். பொதுவாக கொசுக்களுக்கு சதுப்பு நிலங்கள், தேங்கி நிற்கும் நீர்நிலைகள் போன்ற ஈரப்பதமான இடங்களை பிடிக்குமாம். பெண் கொசுக்கள் தண்ணீர் தேங்கி இருக்கும் பகுதியில் முட்டைகளை இட்டு இனப்பெருக்கம் செய்யுமாம். மனித இனத்துக்கு மிக முக்கியமான எதிரியாக கொசுக்கள் உள்ளன. மலேரியா, டெங்கு, ஜீகா மற்றும் மூளைக்காய்ச்சல் போன்ற பல நோய்களை இவை பரப்புகின்றன. நண்பர்களே, இவ்வளவு நோய்களை பரப்பும் கொசுக்களிடமிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு நமது வீட்டுக்கு அருகே வீணாக தேங்கி நிற்கும் தண்ணீரை அகற்ற வேண்டும். வீட்டிற்குள் கொசு வராமல் கொசு வலைகளை கொண்டு தடுக்க வேண்டும். கொசு விரட்டிகளை பயன்படுத்தி கொசுக்களை ஓட ஓட விரட்ட வேண்டும். இவ்வாறு கொசுக்களை விரட்டுவதன் மூலம் நம்மை நோய்களிடமிருந்து பாதுகாப்பது மட்டுமின்றி இந்த சமுதாயத்தையும் நோய்களிடமிருந்து பாதுகாக்க முடியும். பறக்க முடியாத சுமார் நாற்பது வகையான பறவைகளில் பெங்குவின்களும் ஒன்றாகும். பெங்குவின்களில் பதினேழு இனங்கள் இருப்பதாகவும் அதில் பதிமூன்று இனங்கள் அழிவின் விளிம்பில் உள்ளன என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றன. உலகின் மிகவும் அரிதானவை மஞ்சள் கண்கள் கொண்ட பெங்குவின்கள் ஆகும். இவை சுமார் ஐயாயிரம் மட்டுமே தற்போது வாழ்கின்றனவாம். பெங்குவின்கள் உலகின் தென்துருவ பகுதிகளில் முக்கியமாக அண்டார்டிகாவில் வாழ்கின்றன. மேலும் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளிலும் வாழ்கின்றனவாம். பெங்குவின்கள் குட்டையான கால்களை கொண்டிருப்பதால் அவற்றின் உடல் தாழ்வாகவும் அவை மனிதர்களைப் போல நிமிர்ந்து நிற்பது போன்றும் தோன்றுகின்றன.
பெங்குவின்களின் சாதாரண உடல் வெப்பநிலை தோராயமாக முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் ஆகும். அவற்றின் இறகுகள் சிறப்பு அடுக்குகளை கொண்டுள்ளன. அவை குளிர்ந்த காலநிலையில் சூடாக இருக்க உதவுகின்றன. அவற்றின் தோலின் அடிப்பகுதியில் உள்ள கொழுப்பு அடுக்கு அவற்றை குளிரிலிருந்து பாதுகாக்கிறதாம். பெங்குவின்கள் கடலில் உள்ள உப்பு நீரை குடித்தாலும் அவற்றின் உடலில் உள்ள சுரப்பிகள் அவற்றை வடிகட்டி அதை வெளியேற்றிவிடுமாம். பெங்குவின்கள் நீருக்கு அடியில் சுவாசிக்க முடியாதாம். ஆனால் அவற்றால் பதினைந்திலிருந்து முப்பது நிமிடங்கள் நீருக்கு அடியில் நீந்த முடியுமாம். மேலும் சில வகைகள் ஆறாயிரம் அடி ஆழம் வரை நீந்தக்கூடியதாம். பெங்குவின்களின் கண்கள் நிலப்பரப்பில் இருப்பதை விட நீருக்கு அடியில்தான் சிறப்பாக செயல்படுமாம். பெங்குவின்கள் கூழாங்கற்களை விழுங்குகின்றனவாம். கற்கள் அவற்றின் உணவை அரைத்து ஜீரணிக்க உதவுவதுடன் பெங்குவின்களின் எடையை அதிகரித்து ஆழமான பகுதிகளுக்கு நீந்தி செல்லவும் பயன்படுத்துகின்றனவாம். பெங்குவின்கள் பனிப்பகுதிகளின் மேற்பரப்பில் தனது வயிற்று பகுதியின் மூலம் சறுக்கி செல்லுமாம். இதை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் யுக்தியாகவும் பயன்படுத்துகின்றன. பொதுவாக பெங்குவின்கள் மணிக்கு ஐந்திலிருந்து ஆறு மைல்கள் வேகத்தில் நீந்தியும் இரண்டிலிருந்து மூன்று மைல்கள் வேகத்தில் நடந்தும் செல்லுமாம். ஒவ்வொரு பெங்குவின் இனங்களும் தங்கள் துணையை ஈர்க்க வெவ்வேறு வழிகளை கொண்டுள்ளனவாம். உதாரணமாக தங்கள் துணையை கவர பாடல்களை பாடியும் சிறிய கூழாங்கற்களை தங்கள் துணைக்கு பரிசாகவும் கொடுக்கின்றனவாம். பெங்குவின்கள் வெவ்வேறு ஒலிகள் மற்றும் செய்கைகளை பயன்படுத்தி ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொள்கின்றன. பெங்குவின்களின் தனிப்பட்ட ஒலிகள் மூலம் தங்கள் துணை மற்றும் குஞ்சுகளை அடையாளம் காணுமாம். பெங்குவின்கள் தங்கள் துணையுடன் மிகவும் பாசமாக இருப்பதுடன் தங்களின் முட்டைகளை அடைக்காப்பது மற்றும் குஞ்சுகளுக்கு உணவளிப்பது போன்றவற்றையும் செய்கின்றனவாம். சில பெங்குவின்கள் அடைக்காக்கும் காலத்தில் சுமார் நூறு நாட்களுக்கு உணவு உண்ணாமல் இருக்குமாம். பெங்குவின்கள் மனிதர்களுடனும் மற்ற விலங்குகளுடனும் அன்பாக பழகக்கூடிய ஒரு பிராணியாகும். ஒட்டகம் என்ற பெயர் அரபு மொழியில் அழகு என்று பொருள்படுமாம். ஒட்டகங்கள் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டவை. அவை பாலைவனங்கள் மற்றும் வறண்ட நிலப்பரப்புகளில் வாழ்கின்றன. ஒட்டகங்கள் சராசரியாக நாற்பது முதல் ஐம்பது வருடங்கள் வரை உயிர் வாழக்கூடியது. ஒட்டகங்கள் பாலைவன கப்பல் என்றும் அழைக்கப்படுகின்றன. அவை சுலபமாகவும் அதிக சுமைகளுடன் மணல் பரப்பில் நடந்து செல்லுமாம்.
ஒட்டகங்களின் முதுகில் ஒன்று அல்லது இரண்டு திமில்கள் இருக்குமாம். அதில் அதிகமான கொழுப்பை சேமித்து வைத்திருக்குமாம். நீர் அல்லது உணவு கிடைக்காத சந்தர்ப்பங்களில் திமிலிலிருந்து ஊட்டச்சத்துக்களை பெற்றுக்கொண்டு நீண்ட நாட்கள் உயிர் வாழ்கின்றன. ஒட்டகங்களின் நீண்ட கால்கள் அதன் உடலை சூடான நிலத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள உதவுகின்றனவாம். அவற்றின் பாதங்கள் அகலமாக இருப்பதால் அவை மணலில் புதைவதை தடுக்கின்றதாம். ஒட்டகங்களின் தடிமனான தோல் வெப்பம் மற்றும் குளிரில் இருந்து அவைகளை பாதுகாக்கின்றன. ஒட்டகங்கள் தண்ணீர் அருந்தாமல் பத்து நாட்கள் வரை உயிர் வாழுமாம். ஒட்டகங்கள் சில நிமிடங்களிலேயே இருநூறு லிட்டர் தண்ணீர் வரை குடிக்குமாம். பாலைவனங்களில் ஏற்படும் மணல் புயல்களை சமாளிக்க ஒட்டகங்கள் சிறப்பு உடலமைப்பை கொண்டுள்ளன. என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.